அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்று நாம் பேசப்போகும் ஒரு உறவு, கண்ணுக்கு தெரியாத ஆனால் காலமெல்லாம் நம்மை சுமக்கும் ஒரு பாலம். பத்து மாதங்கள் தாயின் கருவறையில் பிறந்தோம். ஆனால் இந்த வாழ்நாள் முழுவதும் நம் தந்தையின் நெஞ்சில் வாழ்கிறோம். ஆம், நாம் பேசப்போவது தந்தை பாசம் பற்றித்தான். ஒன்று, தாயின் அன்பு வெளிச்சம், தந்தையின் பாசம் நிழல். அம்மாவின் பாசம் நிலவின் ஒளி போல, அள்ள அள்ள குறையாத வெளிச்சம். ஆனால் அப்பாவின் பாசம், அது மரத்தின் நிழல் போன்றது. வெயில் சுட்டெரிக்கும் போதுதான் அதன் அருமை தெரியும். வெளியில் தெரியாமல் அமைதியாக நின்று நம்மை பாதுகாக்கும் அந்த கவசம்தான் தந்தை பாசம். தாய் உணர்வுகளை உடனுக்குடன் வெளிப்படுத்துவாள். ஆனால் தந்தை தன் உணர்வுகளை உள்ளுக்குள் புதைத்து தன் பிள்ளைகளுக்காக தன்னையே எரித்துக் கொள்ளும் மெழுகுவர்த்தி. தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்றார் ஔவை பாட்டி. அவர் வார்த்தைகளில் கண்டிப்பு இருக்கலாம், ஆனால் அவர் கண்களில் எப்போதும் நம் எதிர்கால கனவுகள் மட்டும்தான் இருக்கும். இரண்டு, தந்தை பாசத்தின் தனித்துவமான வடிவங்கள். தந்தை பாசம் என்பது வெறும் அன்பு என்ற ஒற்றைச் சொல்லில் அடங்காது. அது பல பொறுப்புகளின் தொகுப்பு. பொருளாதார பாதுகாப்பு, நம்முடைய ஆசைகளையும் தேவைகளையும் நிறைவேற்ற தன் தேவைகளை குறைத்துக் கொண்டு ஓய்வின்றி உழைக்கும் உழைப்பாளி அவர். அவர் சம்பாதித்து தரும் ஒவ்வொரு ரூபாயிலும் நம் மீதான அன்பும் தியாகமும் கலந்திருக்கும். அவர் சேர்த்து வைக்கும் சொத்தை விட நம் கல்விக்காக அவர் செலவிடும் முயற்சியே மிகப்பெரிய சொத்து. வாழ்க்கை வழிகாட்டி, சறுக்கினால் தூக்கிவிட நான் இருக்கிறேன், ஆனால் நீயே போராட வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பவர் அப்பா. கீழ் தரையில் விழும் குழந்தையை விடுங்கள், எழுந்தால் தான் நடக்க பழகுவான் என்று கண்டிக்கும் உள்ளம் அது. அந்த கண்டிப்புதான் வாழ்க்கை போராட்டங்களை எதிர்கொள்ளும் துணிச்சலை நமக்கு அளிக்கிறது. ஆசான் மற்றும் ஆலோசகர். அவர் பள்ளியின் ஆசான் அல்ல, வாழ்க்கையின் ஆசான். பணத்தின் அருமையையும் உழைப்பின் பெருமையையும் இந்த சமூகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் வார்த்தைகளால் அல்ல, தன் வாழ்வால் நமக்கு கற்றுத்தருபவர் அவர். மூன்று, தந்தை பாசத்தின் தியாகம். வீட்டிற்கு தேவையானதை வாங்கி வந்து போட்டால் போதுமா, பாசம் வேண்டாமா என்று சில பிள்ளைகள் கேட்பதுண்டு. ஆனால் அவருடைய தியாகங்களை புரிந்து கொண்டால் வேறு பாசம் தேவையில்லை என்றே தோன்றும். தாய் நம்மை தோளில் சுமக்கவில்லை, ஆனால் தன் கனவுகளையும் கவலைகளையும் மறைத்துக் கொண்டு தன் பிள்ளைகளை தன் தோளில் சுமந்து இந்த உலகத்தை காட்டியவர் அவர்தான். மகளின் திருமண மேடையில் உணர்வுகளை அடக்கி வெளியில் சிரிக்கிறார் என்றால் அது பாசம் இல்லை என்று அர்த்தமா? இல்லை. என் பிள்ளை வாழ்வில் நல்லா இருக்கணும் என்ற உள்ளத்தின் பிரார்த்தனைதான் அந்த சிரிப்பின் பின்னால் ஒளிந்திருக்கும் பாசம். நமது வெற்றிக்கு ஒரு பெரிய மேடை அமைத்து தருவார். ஆனால் அந்த மேடையின் மூலையில் நின்று நம்மை பார்த்து சந்தோஷப்படும் முதல் ரசிகன் அவராகத்தான் இருப்பார். நான்கு, முடிவுரை, நன்றியுரை. கடைசியாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அம்மாவின் பாசம் கடலை போன்றது, எல்லோராலும் பார்க்க முடிவது. ஆனால் அப்பாவின் பாசம், அது கடலின் ஆழம் போன்றது. அதன் ஆழத்தையும் அழகையும் உணர நமக்கு ஒரு வாழ்நாள் போதாது. நாம் எவ்வளவு வளர்ந்தாலும், எத்தனை உயரம் சென்றாலும், நம்முடைய முதல் ஹீரோ, நம்முடைய சிறந்த நண்பர், நம்முடைய நிரந்தர காவலன் நம் அப்பா மட்டும்தான். அத்தகைய தியாகச் செம்மல்களுக்கு, தந்தைமார்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரே கைமாறு அவர்களை புரிந்து கொள்வதும், அவர்களின் உழைப்பிற்கு மதிப்பு கொடுப்பதும், முதுமையில் அவர்களை கண்ணியத்துடன் கவனித்துக் கொள்வதும் தான். வாருங்கள், நாம் அனைவரும் நம் தந்தையின் தியாகத்தை போற்றி அவருக்கு மனமார்ந்த நன்றியை.